எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இந்த ஏரியா வந்துட்டு mayiladuthurai மாவட்டத்தில் mayiladuthurai டவுனில் ஸ்டேட் பேங்க் ரோடுன்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் மதனா ஹாஸ்பிட்டல் ஆப்போசிட்டில் இப்போ நம்ம பார்க்குற ஒரு மூணு கடை வாடகைக்கு கொடுக்குறாங்க. கீழே ரெண்டு கடை, மேலே ஒரு கடை வாடகைக்கு கொடுக்குறாங்க. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். கடை சைஸ் வந்துட்டு அகலம் ஒரு பன்னெண்டு அடியும் நீளம் ஒரு பதினெட்டு அடிக்கிட்ட இருக்குது. வாடகை ஆறாயிரம், அட்வான்ஸு அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. அட்வான்ஸு கொஞ்சம் நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாம். நல்ல மெயின் ஏரியாவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த கடை அமைந்துள்ளது. Stationery shop, photo studio, xerox கடை, இந்தமாரி கடை வைக்கிறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான கடையாக அமைந்துள்ளது. பெயிண்ட்லாம் பண்ணி நியூ பில்டிங்காகவே இப்போ நம்ம பார்க்குற இந்த கடை வாடகைக்கு கொடுக்குறாங்க. கீழே ரெண்டு கடை, மேலே ஒரு கடை வாடகைக்கு வந்திருக்கு. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஆஃபீஸ் பர்பஸுக்கு, அதேமாரி குழு, இந்தமாரி எல்லாத்துக்குமே நல்ல ஒரு பொருத்தமான கடையாகவே தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த கடை வருது. அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம தொலைபேசி எண்ணை வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.